உங்களோட முழங்கால் ரொம்ப வீக்கமா இருக்கா? முழங்கால் வலி வீக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கான சிறப்பு பதிவு தாங்க இது. உங்களோட முழங்கால்ல இருக்க வீக்கம் குறையணும்னு விரும்புனீங்கன்னா அதுக்கு நீங்க ஹோமியோபதி மருந்துல லெடம் தேர்ட்டி அப்படின்ற மருந்தும், பிரயோனியா டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும், ரஸ்டெக்ஸ் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும் அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லயோ வாங்கி காலை மூன்று மாத்திரை இரவு மூன்று மாத்திரை எடுத்துட்டு வாங்க. எந்த விதமான பக்க விளைவுகளுமே இல்லாத அந்த மருந்து உங்க மூட்டு வீக்கத்தையும் மூட்டு வலியும் அழகா சரி பண்றதை நீங்க பார்க்க முடியும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இது மாதிரியான ஹெல்த் டிப்ஸ்க்கு மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. உங்களோட முழங்கால் ரொம்ப வீக்கமா இருக்கா? முழங்கால் வலி வீக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கான சிறப்பு பதிவு தாங்க இது. உங்களோட முழங்கால்ல இருக்க வீக்கம் குறையணும்னு விரும்புனீங்கன்னா அதுக்கு நீங்க ஹோமியோபதி மருந்துல லெடம் தேர்ட்டி அப்படின்ற மருந்தும், பிரயோனியா டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும், ரஸ்டெக்ஸ் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும் அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லயோ வாங்கி காலை மூன்று மாத்திரை இரவு மூன்று மாத்திரை எடுத்துட்டு வாங்க. எந்த விதமான பக்க விளைவுகளுமே இல்லாத அந்த மருந்து உங்க மூட்டு வீக்கத்தையும் மூட்டு வலியும் அழகா சரி பண்றதை நீங்க பார்க்க முடியும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இது மாதிரியான ஹெல்த் டிப்ஸ்க்கு மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.